யாரு
போங்க.
யாரு?
மாமா மாமா மாமா, பேய் இருக்கு மாமா, பேய் மாமா.
நந்தினி, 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 என்ன நந்தினி?
மாமா எனக்கு பயமா இருக்கு மாமா, பேய், அங்க பேய் இருக்கு மாமா.
நந்தினி, பேய் இல்ல பிசாசு இல்ல. நந்தினி, நான் சொல்றது கேளு.
நந்தினி, நந்தினி, என்னாச்சு உனக்கு?
நந்தினி, நந்தினி,
என்ன இதெல்லாம்? ஒண்ணு இல்ல நந்தினி, சொல்ற வா வா, நீ முதல்ல வா.
நந்தினி, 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 நான் நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
நந்தினி, என்ன இது?
நந்தினி சொல்ற, அங்க பேய் இல்ல பிசாசு இல்ல.
உனக்கு என்னாச்சு? நந்தினி சொன்னா கேளு.
நந்தினி.
அத்தை, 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 நான் அத்தை நாகலட்சுமி. நான் தான்.
நீயா? என்னாச்சுமா?
கல்யாணம் என்னோட முதல் இரவு அவளோடயா?
என்னாச்சு?
அத்தை, எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணீங்க? உங்க வீட்டுக்கு வேலை செய்யறதுக்காக என்ன மருமகளாக்கிக்கிட்டீங்களா?
என்ன சொல்ற நீ?
வாழ்க்கையில ஒரு பெண் சுயநலக்காரியா இருப்பா. கணவனுக்காக தன் உயிரையே கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பா. வேற ஒருத்தியோட என்ன வேணாலும் பங்கு போட்டுக்குவா. ஆனா தன் கணவனையே பங்கு போட்டுக்கிறதுக்கு எந்த பொண்ணும் சம்மதிக்க மாட்டா.
அப்படி என்ன நடந்துருச்சு?
கணவன் மனைவி மத்தியில காத்து கூட நுழைய கூடாது. அந்த நிலையில உங்க அண்ணன் பொண்ணு நந்தினி என் ரூமுக்கு வந்து பேயாட்டம் கத்தி கலாட்டம் பண்றா. அவ ரூம்ல ஏதோ பேய் வந்துருச்சா, தூக்கம் வரலையா, என் ரூமுக்கு வந்து அவரை கட்டி பிடிச்சுக்கிட்டு சிச்சி, சொல்றதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. அத்தை, நீங்க சொல்லுங்க, வெளியே போயிடுன்னு. எங்கேயாவது விழுந்து செத்துடுறேன். அதுக்கப்புறம் அவளையே கல்யாணம் பண்ண வச்சு குடும்பம் பண்ண சொல்லுங்க.
சே, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா, தப்பு. அவனை விரும்பினது என்னமோ நிஜம். இன்னும் அவனை மறக்கிறதுக்கு சக்தி இல்லைன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல இருந்தே மாமா மாமான்னு அவன் கூடவே ஒட்டிக்கிட்டு இருந்துட்டான்.
நல்லா இருக்கு நீங்க சொல்றது. எனக்கு தாலி கட்டலையா? இதை பார்த்தாவது தெரிஞ்சுக்க வேண்டாம். அத்தை, நான் ஒண்ணு சொல்ற கேளுங்க. இந்த வீட்டுல ஒண்ணு நான் வாழணும், இல்ல அவ வாழணும்.
அர்த்தராத்திரில ஒரே சத்தம் கேட்டுச்சு. நாங்க போய் பார்த்தா இந்த மூணு பேரும் பாவம் அவங்க அம்மாவை சாகடிக்க முயற்சி பண்ணாங்க.
இந்த கிழவிக்கு எங்களை விட பொண்ணுங்க மேலதான் ஆசை.
திங்கிறது எங்க வீட்டுல, திருடிட்டு போய் கொடுக்கறது பொண்ணுங்களுக்கு.
அதனாலதான் இவங்களை கொன்னுடலாம் நாங்க நினைச்சோம்.
அம்மா, நான் இருக்கும்போது நீங்க ஏம்மா அழறீங்க? நான் உங்க புள்ள மாதிரி.
தாய்க்கு பெண் குழந்தைங்க ஆண் குழந்தைங்க எல்லாம் ஒண்ணுதான். என் பிறந்த வீட்டுல ஆறு ஏக்கர் பூமி கொடுத்தாங்க. பவுன் ஒட்டியானம் நகைங்க எல்லாம் இவங்களுக்கே கொடுத்தேன். என் கணவரோட திவசத்துக்காக கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருந்தேன். போன வருஷம் காசு இல்லாம என் கணவரோட திவசத்தை என்னால பண்ண முடியல. கூலி வேலையெல்லாம் பண்ணி மூணு காசு ஆறு காசுன்னு சேர்த்து வச்சிருந்தா அதையும் கொடுன்னு இம்ச பண்றாங்கப்பா. நேத்து ராத்திரி மூணு பேரும் என்ன சாகடிக்க வந்தாங்க. பரவாயில்ல, என்ன இருந்தாலும் என் பிள்ளைங்க தானப்பா. இன்னைக்கோ நாளைக்கோ நான் சாக வேண்டியதானப்பா. பாவம், தெரியாம இப்படி பண்ணிட்டாங்க. அவங்கள ஒண்ணும் பண்ண வேண்டாப்பா, அவங்கள ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
பெத்த தாயோட உயிரை எடுக்க முயற்சி பண்ணது பெரிய பாவம். இந்த தாய்க்கு அவங்க பிள்ளைங்க மேல இருக்கிற இரக்கத்துக்காக நாம் அனுதாபம் காட்டுனா நியாயத்துக்கு அநியாயம் பண்ண மாதிரி ஆயிடும். அதனால இந்த மாதிரி இனிமேலும் யாரும் பண்ணக்கூடாதுங்கிற எச்சரிக்கை கொடுத்து இந்த மூணு பேருக்கும் மொட்டை அடிச்சு கழுத மேல உட்கார வச்சு ஊர்வலம் விடணும்னு தீர்ப்பு கொடுக்கிற.
ஏய், எங்க ரூம்க்கு ஏன் வந்த? ஓ, என்ன ஏதாவது செஞ்சு சாகடிக்கிறதுக்கா? ஐயோ, எத்தனையோ பொண்ணுங்களை நான் பாத்திருக்கேன், ஆனா உன்ன மாதிரி ஒருத்தைய நான் பார்த்ததே இல்ல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் மாமா மாமான்னு வந்து மேல விழுந்து புடிச்சுக்கிட்டு, சிச்சி, உனக்கு வெக்கம் மான மரியாதை ஒண்ணு இல்லையா? பொதுவா பெண்கள் எல்லா விஷயத்திலையும் பங்கெடுத்துக்கிறத நான் பாத்திருக்கேன். ஆனா கணவன் விஷயத்துல தமாஷு கூட பங்கெடுக்கிறதும் இல்ல, கொடுக்கறதும் இல்ல. புரிஞ்சுதா? நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்தும் போது யாராவது வந்து உன் கணவனை கேட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ?
கத்தியால குத்தி கொன்னுடுவேன்.
ஆ, இது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? இதா உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, நீயே இத சொன்னீனா கல்யாணமாகி கணவனோட குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் நான். நானும் உன்னை சும்மா விட மாட்டேன், சாகடிச்சிருவேன்.
என்ன சாகடிக்க? நீ உயிரோட இருந்தா தானே.
என்னது, என்ன சாகடிக்கிறேங்கிறியா? நான் உனக்கு என்னடி துரோகம் பண்ண? உனக்கு என்ன அநியாயம் பண்ண? எதுக்கு என்ன சாகடிக்கணும்னு நினைக்கிற?
ஆமா, நீ என்ன சாகடிக்கணும்னு தான் விஷம் வச்ச. ஆனா அந்த விஷத்தை தின்னுட்டு ஏன் கிளி செத்துருச்சு. ஏய், நீ என்ன சாகடிச்சாலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். பேய வந்து ஆட்டுவேன். என் கணவரோட உன்னை சேர விட மாட்டேன். அக்கா யாருடி உனக்கு அக்கா? தங்கச்சி அக்காவுக்கு துரோகம் பண்ணுவாளா?
உனக்கு கெடுதல் வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படி நடந்துகிட்டேன்.
என்ன
எந்த பாவமும் பண்ணாம இருக்கிற நீ அநியாயமா பலியாயிடக்கூடாதுன்னு தான் நான் இந்த நாடகத்தை ஆடினேன்.
என்ன சொல்ற நீ? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இப்ப நான் சொல்ல போற விஷயத்த மத்தவங்க யார்கிட்டயும் சொல்றது இல்லைன்னு எனக்கு சத்தியம் பண்ணுக்கா. எனக்கு மாமானா பிரியம். நான் அவரை விரும்பி காதலிச்சது நிஜம். ஆனா மாமா உன்னை விரும்புறாருன்னு தெரிஞ்ச உடனேயே நான் என் ஆசையை விட்டுட்டேன். மாமா ஒரு விஷ மனிதன். நீயும் மாமாவும் உடலுறவு கொண்டா நீ செத்துருவ. உனக்கு இன்னும் என் மேல நம்பிக்கை வரலன்னா உன் பச்சை கிளியோட உயிரை எடுத்த இந்த பழத்தை நான் தின்னு பிணம் ஆயிடுறேன்.
வேண்டாம் நந்தினி, வேண்டாம்.
அக்கா, மாமா கடவுள் மாதிரி, ஜனங்களுக்கு நியாயம் வழங்குறவரு. யாருக்கும் அநியாயம் பண்ணணும்னு கனவுலையும் நினைக்கிறவர் இல்ல. அப்படிப்பட்டவர் ஏன் கொலைக்காரன் ஆகணும்? அக்கா, நீ சாக கூடாதுக்கா, நீ சாகவே கூடாது.
நந்தினி, நான் உன் மனசை புரிஞ்சுக்காம உன்னை ரொம்ப நோகடிச்சிட்டேன். என்ன மன்னிச்சிருமா.
அக்கா, மாமா வராரு, இந்த விஷயம் தெரியக்கூடாது.
ஜனங்க ரொம்ப கெட்டு போயிட்டாங்க. பத்து மாசம் சுமந்து பெத்து வளர்த்த தாய்க்கு ஒருவேளை சோறு போடுறதுக்கு அழறாங்க. எனக்கு வந்த கோபத்துக்கு அந்த மூணு பசங்களையும் அங்கேயே கொன்னு இருப்பேன். ஆனா என்ன பண்றது, தர்மக்கத்த இடத்துல உட்கார்ந்துட்டேன். யாருக்கு வேணும்னாலும் அநியாயம் பண்ணட்டும், ஆனா பெத்த தாய்க்கு அநியாயம் பண்றாங்களே. நான் பொழுது விடிஞ்சதும் கடவுளை வணங்குறதில்ல, என் தாயத்தான் வணங்குற. என் தாய் தான் எனக்கு தெய்வம்.
நாகலட்சுமி, நான் நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். என் தாய் என்கிட்ட காட்டுற பாசம் இந்த உலகத்துல என்கிட்ட யாரும் காட்டுறதில்ல. அந்த பாசத்துக்கு முன்னால நான் தோத்துட்டேன், தோத்துட்டேன்.
அம்மா மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிற நீங்க அவங்க ஆசையை இதுவரையில நிறைவேற்றலையே.
நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அது அம்மாவுக்கு வீட்டுல உட்கார்ந்து பொழுது போக்குறதுக்கு
ம் ம் ம்
ஒரு ஒரு பேரு புள்ள வேணும் இல்லையா?
சொல்லு. ஓ ஓ ஊர் விவகாரத்தை விசாரிக்கிறதுல வீட்டு விஷயத்த மறந்து போயிட்டு.
கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம்.
ம், மனையில இருக்கிற தெய்வத்தை விட்டுட்டு மலை மேல இருக்கிற தெய்வத்துக்கு தேங்காய் கொண்டு போனானா? இந்த புருஷ தெய்வம் திருப்தி அடைஞ்சாதான் உனக்கு கூவா கூவா உண்டாகும்.
நிஜம்தாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன். நல்ல கணவர் கிடைச்சா அவரை கூட்டிக்கிட்டு வந்து நூத்தி ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு நான் வேண்டிட்டு இருந்தேன். உங்க முகத்தை பார்த்து மயங்கி அந்த தேவதையின் தாய் நாகம்மாவையே நான் மறந்துட்டேன். ரெண்டு பேரும் போய் நேர்த்திய செலுத்திட்டு வரலாம். எங்க என்னங்க?
மனைவி சொல்லி மந்திரம்.
என் விரோதி நாகவீரனுக்கு ஈமச்சடங்கு செய்து கோவில் கட்டினீர்களே, அதனால் தான் உங்கள் வம்சத்தை அழிப்பதற்காகவே சிவலிங்கத்தை விஷமனிதனாக்கினேன். அவனை விடமாட்டேன். கருடா, கொல்!